RISHI TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோயில் ஸ்தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, அதிகாரிப்பட்டி கிராமம், மதுரை மாவட்டம், பேரையூர் வட்டம், ஶ்ரீ மந்தையம்மன் திருக்கோவில். இந்த கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். கோயில் மிக பிரம்மாண்டமாக விமர்சையாக கொண்டாடுவாங்க. ஒரு ஊர் பொது கோயிலாக இருந்தாலும் அமைதியான முறையில் எந்த சண்டை சச்சரவும் இல்லாமல் அமைதியாக இந்த கோயில் திருவிழா நடக்கும். வேண்டியதெல்லாம் நடக்கும். போய் எல்லோரும் வாய்ப்பு கிடைக்கும் போது பயன்படுத்தி சாமியை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அம்மனை உங்க நினச்சதெல்லாம் நடக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் எங்களுக்கு கிடையாது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் மூலியமாக நிறைய தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கும். கோயில் சம்மந்தமாக, சுற்றுலா சம்மந்தமாக, ராசி சம்மந்தமாக, அதிர்ஷ்ட சம்மந்தமாக, அரசியல் சம்மந்தமாக, கல்வி சம்மந்தமாக, அறிவியல் சம்மந்தமாக, இப்படி பல நிகழ்ச்சிகள் நம்ம சேனல் மூலியமாக கிடைக்க போகுது. அதுக்கான ஏற்பாடெல்லாம் நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். கூடிய சீக்கிரத்தில் அதுவும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம சேனல் மூலியமாக நிறைய பேத்துக்கு வேலை வாய்ப்புமே கொடுக்க போகிறோம். நம்ம சேனல் மூலியமாக நிறைய பேத்துக்கு உதவிகள் செய்ய போகிறோம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் மிக்க நன்றி. ஆதரவு கொடுக்க போகிற அனைவருக்கும் மிக்க நன்றி. தங்கள் இல்ல சுப நிகழ்ச்சிகளுக்கு மற்றும் கோயில் திருவிழாக்களுக்கு ஸ்ரீ ராகம் ரேடியோஸ் அதிகாரிப்பட்டி இதில் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டில் நடக்கிற சுப நிகழ்ச்சிகளுக்கும் ஊரில் நடக்கிற திருவிழாக்களுக்கும் மிக பிரம்மாண்டமாக சிறந்த முறையில் ஒலி ஒளி அமைப்பு செய்து தருகிறார்கள். ஸ்ரீ ராகம் ரேடியோஸ் அதிகாரிப்பட்டி, மதுரை மாவட்டம், பேரையூர் வட்டம். தேவைப்படுறவங்க போய் பேசி புக்கிங் செய்து கொள்ளலாம். அதிகாரிப்பட்டி ஊருக்குள்ளேயே இருக்குது. ஒன்றும் தேடி போக வேண்டிய வேலையெல்லாம் இருக்காது. யார் கேட்டாலும் ராகம் ரேடியோஸ்ன்னு சொன்னால் கண்டிப்பாக சொல்லுவாங்க. இதை பயன்படுத்தி தங்களுடைய இல்ல நிகழ்ச்சிகளுக்கு, ஊர் பொது காரியங்களுக்கு, திருவிழாக்களுக்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.
இது போன்ற தங்கள் ஊரில் நடக்கும் திருவிழாக்களை நம்ம சேனலில் ஒளிபரப்ப வேண்டுமா? உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ஊரில் நடக்கிற நம்ம சேனல் மூலிமா ஒளிபரப்பு செய்யப்படும். செல் நம்பர் தொண்ணூற்றி ஆறு ஐம்பத்தி அஞ்சு எண்பத்தாறு முப்பத்தொன்று முப்பத்தாறு. இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்களே வந்து வீடியோ எடுத்துக்குவோம், நம்ம சேனலில் ஒளிபரப்பு பண்ணுவோம். கடை விளம்பரத்தையும் நம்ம சேனல் மூலிமா விளம்பரம் பண்ணுவோம். அதையும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம் நம்ம சேனலுக்கு. நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் டெய்லி ஒன் குறைஞ்சபட்சம் முப்பது நாற்பது டெய்லி வந்துகிட்டே இருக்காங்க. அதனால் உங்களுடைய விபா வியாபாரத்தையும் பெருக்கிறதுக்கு எங்கள் சேனல் மூலிமா உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். திரும்பி செல் நம்பரை சொல்கிறோம், தொண்ணூத்தாறு ஐம்பத்தஞ்சு எண்பத்தாறு முப்பத்தொன்று முப்பத்தி ஆறு. இதுதான் ரிஷி டிவியோட சேனல் நம்பரு. இந்த நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா வியாபாரம், திருவிழா, இந்த சம்மந்தமான வீடியோக்கள் நாங்கள் எடுத்து உங்கள் வியாபாரத்தை பெருக்கிறதுக்கும் உங்கள் ஊரில் நடக்கிற திருவிழாவை உலகத்துக்கு கொண்டு செல்லவும் இந்த சேனல் உங்களுக்கு ஒரு பாலமாக இருக்கும். சிறந்த ஒளி ஒளி அமைப்பாளர் ஸ்ரீ ராகம் ரேடியோஸ், அதிகாரிப்பட்டி, மதுரை மாவட்டம். கோயில் திருவிழா ரொம்ப விமர்சையாக கொண்டாடிட்டு இருக்காங்க, பாருங்கள். உங்கள் ஊர்லேயே நடக்கிற இந்த மாதிரி திருவிழாக்களையும் எங்கள் சேனலில் ஒளிபரப்பு செய்ய வேணும்னா நம்ம நான் ஏற்கனவே கொடுத்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்களே வந்து வீடியோ எடுத்து எடிட் பண்ணி உலகத்துக்கு தெரிய வைப்போம். மிக பிரம்மாண்டமான முறையில் ஸ்டூடியோ ரெடி பண்ணிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். நிறையா நிகழ்ச்சிகள்லாம் நம்ம சேனல் மூலிமா கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். Rishi T V and Rishi news. வணக்கம்.